உளுந்தில் இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம உளுந்தம் பொடி அதை தான் வந்து இட்லிக்கு சேர்த்துக்குவோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு இரநூறு எம்எல் கப்பில் இது மாதிரி ஒரு கப் எடுத்து அதை இந்த பாத்திரத்தில் போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வறுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்து அது நல்லா சூடு ஏறின உடனே இதுக்கு தேவையான மிளகா வத்தல், நான் ஒரு ஆறு மிளகா வத்தல் போட்டிருக்கிறேன். நீங்கள் கூட காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இந்த மிளகா வத்தல் சூடு ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அரைக்கும் போது நல்ல பவுடராகி வந்துடும். இப்போ இந்த அளவு வறுத்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு கீற்று கருவேப்பிலை போட்டிருக்கிறேன், அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. உளுந்தம் பொடி அப்படிங்கிறது தான் நம்ம எப்பயுமே ட்ரெடிஷ்னலாக சாப்பிட்ற இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற பொடி. இந்த அளவு வறுக்கணும். ஓரளவு செவந்து வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட செவந்து வர வரணும். இந்த நேரத்தில் இதில் தேவையான உப்பையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட கடலைப்பருப்பு எள்ளெல்லாம் சேர்த்து சில பொடி அரைக்கிறாங்க. அதை விட நீங்கள் வெறும் உளுந்தில் பொடிங்கிறது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்து அது ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு உங்களுக்கு எந்த டெக்ஸ்சர் வரணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். சிலருக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும்னு பிடிக்கும், இல்லை நல்ல பவுடராக இருக்கணுன்னா கூட வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு வாரம் அளவுக்கு தாராளமாக போதுமானதாக இருக்கும். நிறைய அரைச்சி வச்சிங்கன்னா வாசனை சீக்கிரத்தில் போயிடும். அதனால் அப்பப்போ அளவாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.